இழந்ததை மறந்து விடு இருப்பதை இழக்காமல் இரு சில இழப்புகள் வலியை தரும் சில இழப்புகள் வலிமையை தரும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து இருந்து ஒதுக்கிவிடு நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு யோசித்து எழுங்கள் அனுமதி இன்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும் அன்பை கேட்டு வாங்காதீர்கள் அக்கறையை சொந்தி பெறாதீர்கள் காதலை பிச்சு எடுக்காதீர்கள் இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள் திமிர்கொள்ளுங்கள் தன்மையில் நிறைந்து இருங்கள் திறமையை செதுக்குங்கள் தன்னம்பிக்கையை வளருங்கள் யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும் மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில் உன் வாழ்வை நீ வாழ் சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நிறைவேறாமல் கனவாக இருப்பது நம் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம் அதுதான் வாழ்க்கை உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய் செதுக்கப்படுகின்றாய் அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழுகிக்கொள் புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள் நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு முடையாதே உன்னை யாராவது எறி என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் மனது குழப்பத்தில் இருக்கும் போது கஷ்டமாக இருக்கும் தான் மற்றவர் தோல் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை உலகிற்கு காட்டுவதே சிறந்தது பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள் நீ முன்னால் இருக்கிறாய் என்று அர்த்தம் நரிவிழுக்கு மத்தியில் வாழும் போது சில சமயம் கர்ச்சனை செய்துதான் சிங்கமன நிரூபிக்க வேண்டியுள்ளது ஒருமையாக காத்திரு இங்கு கடைசி நிமிடத்தில் ஆட்டங்கள் பாதை எப்படி போகின்றது என பார்க்காதீர்கள் போகிறவன் பாதை சரியானதா என பாருங்கள் போகும் நிலத்தை அடைந்து விடலாம் உண்மையான வெற்றி என்பது உலகமே உனக்கு ஆதரவாக நிற்கும் போது நீ வெற்றி பெறுவது அல்ல உலகமே உனக்கு எதிராக நிற்கும் போது நீ தனித்து நின்று போராடி தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவது திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம் பொறுமை மிகப்பெரியது என்னை யார் என்று எனக்கு அடையாளப்படுத்தும் தான் மற்றவர்கள் எனக்கு கொடுக்கும் அவமானம் உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல எதையும் நீ தேடி போகாதே உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும் போராடு இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை முடித்து விட்டேன் என்று நினைக்கும் எழுந்து நில்லுங்கள் எதிரையும் சிலந்து போவான் சோபடைந்து விடாதே வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும் நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழங்கல்லாகத்தான் இருப்பாய் நீ கூலங்களாக இருந்தாலும் தகுதியுள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய் உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் ாலும்ாதிக்க முயற்சியால் உங்களின் திறமையை கூட பல பேர் திறக்கும் வாழ்க்கையில் நம்மை எப்பொழுதும் உறுத்தும் இரண்டு விஷயங்கள் ஒன்று செய்திருந்திருக்கலாம் இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம் விமர்சனங்களை கடந்து செல் ஏனென்றால் திருநாயின் எல்லை திருவின் முடிவு ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கின்றோம் அவமானம் நிராகரிப்பு தோல்வி துன்பத்தில் இருப்பவனை உடனே போய்பார்க்கணும் செல்வத்தில் இருப்பவனை அவன் கூப்பிட்டால் மட்டும் போய் பார்க்கணும் பொருத்த பொய் பேச கூடியவர்கள் தான் இவ்வுலகில் பரமயோகியின் மாதிரி வலம் வருகிறார்கள் பேசுகிறவனை நம்பிவிடலாம் ஆனால் பேசாமல் இருப்பவனை நம்பவே பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தடைகளையும் தப்பையும் மன்னிக்கும் பொய்யான அன்பு விட்டு செல்ல காரணம் மட்டுமே தேடும் நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் இடத்தில் எதுவுமே எதிர்பார்ப்பது தவறு மதித்தால் மலராக இரு முடித்தால் முள்ளாக இரு கோபப்பட்டோம் என்பது மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கின்றார்கள் இதற்காக கோவப்பட்டோம் என்பது மட்டும் சிறிதம் சிந்திப்பதே இல்லை கொடுத்து கொண்டே இரு நீ யார் கொடுப்பதை நிறுத்திப்பார் அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும் நம்மை புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தப்பாகவே தெரியும் நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கின்றாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள் எல்லா மௌனங்களும் திணறல்ல சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள் எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள் தான் உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு அவசியமில்லை உங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவர்களிடம் நல்ல பெயர் வாங்க முயற்சி செய்யாதீர்கள் நீங்கள் செய்யும் நல்லதிலும் தேடிக்கொண்டே இருப்பார்கள் யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள் ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் மட்டும் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள் நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது உடைந்த பொருளை மறுமுறை ஒட்ட வைத்து அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை பெற இயலாது சில உறவுகளும் அப்படிதான் கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமல்ல அதை தாங்கிக் கொண்டிருப்பவர்களின் பொறுமையே வென்றது என்று அர்த்தம் இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதிக அன்பு கிடைக்காதா என்று இயங்குவார்கள் நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாக வரும் காரணம் ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பது இல்லை நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூற அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் மிக கேவலமாக சொல்லி அழுத்தி விடுவான் முடிந்தவரை யாரை பற்றியும் புரளி பேசாமல் வாழ கற்றுக் கொள்ளுங்கள் சிலரின் மௌனம் அவர்களுக்குள் இருக்கும் திமிரல்ல தங்கள் கவலைகளை மறக்க அணிந்து கொள்ளும் கூட இருக்கலாம் காரணமே இல்லாமல் சோகமாய் இருப்பது ஒரு சாபம் காரணமே இல்லாமல் மகிழ்ச்சியாய் இருப்பது ஒரு வரம் வெறுப்புமாக இருப்பது வாழ்வாகாது நிலையானதை மனிதர்கள் தொடர்ந்து தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள் அப்படி ஒன்று இல்லை என்பதை ஏற்க மறுக்கின்றார்கள் இந்த பூமியில் வாழும் சில மனிதர்கள் எரிக்க சுடுகாடும் புதைக்க கல்லறையும் கொடுக்க மறுக்கும் நாணய பிணங்கள் மதம் கொண்ட யானையை கூட ஒரு நாள் அடங்கும் வெறி பிடித்த நாய் கூட ஒரு நாள் அமைதியாகும் ஆனால் மத மனிதனோ என்றும் எடை போட்டு மதிப்பிட்டு செய்பவர்கள் தனக்கு தெரியாமலேயே தன்னுடைய சுயமரியாதையை இழந்து கொண்டே இருக்கின்றார்கள் எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனம் மட்டும் உங்களிடம் இருந்தால் இந்த உலகில் விட மகிழ்ச்சியான ஒருவர் யாரும் இருக்க முடியாது எல்லோரையும் கடந்து வாழுங்கள் எல்லாவற்றையும் கடந்து வாழுங்கள் காயப்படுத்திய உறவுகளை கடந்து போகும் சூழல் வந்தால் சீர்த்து கொண்டே கடந்து செல்லுங்கள் கன்னத்தில் அரைவதை விட அதிகம் வலுக்கட்டும் இந்த உலகிலேயே அதிக கூடிய உறவுகள் சின்ன சின்ன மாற்றங்கள் நம் வாழ்க்கையை திசையறியாமல் திருப்பி போட்டு விடுகிறது அதிலும் பிடித்த உறவுகளின் மாற்றம் நம்மை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தள்ளுகிறது உணர்வுகளற்ற உறவுகளிடம் உறவு கொண்டாடுவதை விட உதறி செல்வது சிறப்பு தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கு முக்கியத்துவம் எப்பொழுது கொடுக்கின்றோமோ அப்போதே வழியும் வேதனைகளுக்கும் நாமே வழியை ஏற்படுத்திக் கொள்கின்றோம் உண்மையை சொன்னாலும் கசப்பாகத்தான் இருக்கும் என்று சொல்லாமல் மறைப்பதால் நாம் பொய்யானவர்களாக மாறிவிடுகின்றோம் வாழ்வில் முன்னேறி உயரச் செல்லுங்கள் தேவை என்றால் மட்டுமே கீழே இறங்குங்கள் சிலருக்கு தேவைப்படும் நாம் தேடப்படுவோம் அதுவரை உயரவே இருப்போம் பொய்யான உறவுகளிடம் உண்மையான அன்பை கொடுத்து ஏமாந்தவர்கள் உண்மையான அன்பு கிடைத்தால் கூட அதை ஏற்க கொள்வதற்கு தயங்குவார்கள் ஏனென்றால் அவர்கள் கடந்து வந்த பாதையில் அனுபவித்த வழிகள் ஏராளம் பிடித்ததை செய்ய தடுப்பவர்களுக்கு அவர்களோடு பழகவோ சரிசமமாக கதைக்கவோ எத்தளிக்க கூடாது மாறாக விலகி இருப்பதும் அவர்களோடு உறவை அழகாக வைப்பதும் வாழ்க்கைக்கு சிறந்ததாக அமையும் இயங்கும் போது கிடைக்காத உறவு அதன் இயக்க முடிந்த பெண் கிடைத்து எந்த பயனும் இல்லை வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான் வெறுபவர்களை தேடாதீர்கள் விரும்புவர்களை விட்டு விடாதீர்கள் இதயத்தில் ஏற்படும் காயத்திற்கு மருந்து அன்பு அந்த காயம் ஏற்படுவதற்கான காரணமும் அதே அன்புதான் நம் கோபமும் தவறான புத்துணர்வும் தான் நாம் நேசிக்கும் உறவை நம்மிடம் இருந்து பெரிய காரணமாக அமைந்து விடுகிறது அனுபவத்தை தரும் உறவை நினைவில் உன்னை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும்

ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன் தான் என்பதை மறந்துவிடாதே ஒரு சிலரை பார்த்தவுடன் அவர்கள் மீது அன்பு வரும் பின் உண்மையானவர்கள் என்று புரியும் போது மரியாதை வரும் அன்பு மலர்ந்து மரியாதையாக மிளரும் போது மனதில் நம்பிக்கை தோன்றும் வாழ்வது கொஞ்ச காலம் அதில் போலியானவர்களோடு புழங்கும் நேரமோ அதிகம் இவர்கள் இப்படிதான் என்று தெரிந்து கொண்டாலும் அவர்களோடு எந்த அளவோடு பழகணும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் ஏ இது இப்படி இருக்கிறது என்பதற்கும் இது இப்படி தான் என்பதற்கும் இடையில் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கிறது தேவைக்காக மட்டும் பழகும் உறவுகளை இனிமேலும் தேடாமல் விட்டுவிடுங்கள் பொய்யாக நடிக்கத் தெரியாதவர்கள் தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள் சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இப்போதைய உறவுகள் என்ன செய்ய வாழ வந்த நாட்களை வாழ்க்கையை சவித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம் கோழியாய் நடிப்பவர்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழ்வதை இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படியான வாழ்க்கையை விட தன்மை ஒன்றும் கஷ்டமல்ல வழிகளாவது மிஞ்சும் மனித உறவுகள் என்பது இப்போது எல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள் மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள் விட்டுக் கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும் ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள் புரிதல் இல்லாத நிலையில் தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம் உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும்போது பார்க்கலாம் தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம் உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் போது பார்க்கலாம் சில உறவுகள் கடல் நிறை போல் உப்பா இருப்பார்கள் சிலர் காவல் நிறை போல் பொழியா இருப்பார்கள் ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நிறை போல் தித்திப்பார்கள் நாம் தான் புரிந்து நடந்துக்கணும் எல்லோரும் அழகாகத்தான் நடிப்பார்கள் ஆனால் வேஷன் என்பது களையும் வரைதான் நமக்கு தான் தெரிவதே இல்லை இவர்கள் இவ்வளவு நாள் நடித்து கொண்டுதான் இருந்திருக்கின்றார்கள் என்று உண்மையான உறவாக விட்டு கொடுங்கள் தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டுவிடுங்கள் என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் சில உறவுகள் பிரிந்துதான் போகின்றன தன் காலத்திற்காக பழகும் உறவுகளை விட எக்காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளாக இருக்க சிறந்தது அப்படியானவர்களை தவமிருந்தேனும் பெற்றுக்கொள் யாரையும் நம்பி வாழாதே தேவைக்காக பழக்கும் உலகம் இது தேவை முடிந்தவுடன் திரும்பி கூட பாராமல் விலகிச் சென்று விடுவார்கள் நம்பிய நீதான் கவலையோடு அவர்கள் போன வழியே பார்த்து கொண்டிருப்பாய் புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது சிறிது தூரம் மிதக்கலாம் தொலைதூரம் கடக்க முடியாது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலங்கி நிற்போம் மனதுக்கு மிகவும் கஷ்டமாக கூட இருக்கும் உண்மையின் ஒளியானது கார்மிகத்தில் இருந்து உருவப்பட்ட சந்திரன் போல உலகம் எங்கும் பிரகாசிக்கும் உலக வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி புரிவதே ஆகும் மனமை என்னும் சோம்பலில் வாழ வேண்டாம் மூடர்கள் மட்டுமே சோழலில் மூழ்கி விடுவார்கள் பேராசை கொண்ட மனிதனின் மனதில் பயமும் வேதனையும் எப்போதும் குடிக்கொண்டிருக்கும் அன்பின் மூலமாகத்தான் நீங்கும் உள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும் மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும் இந்த நேதிற்கு யாரும் விதிவிலக்கு அல்ல பிறருக்கு தீங்க நினைப்பவரை துறவி என்று சொல்ல முடியாது பிரார்த்தனைக்குள் மிகவும் உயர்ந்தது பொறுமையே அதுவே மேலான தவம் நரை திரை தோன்றினால் மட்டும் ஒருவர் பெரியவர் ஆக முடியாது அறிவால் முதிந்திருப்பவரே உண்மையில் பெரியவர் உண்மையை பேசுங்கள் கோபத்தை தவிர்க்க முயலுங்கள் கையில் இருப்பதைக் கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள் அறிவனோடு வாழ்ந்தாலும் முட்டாளால் அறிவைப் பெற முடியாது குளமின் ருசியை ஒருபோதும் கரண்டியால் அறிய முடிவது இல்லை நல்வெளியில் செம்மையாக நிர்வகிக்கப்பட்ட மனமே நமக்கு என்றென்றும் உதவி செய்ய தகுதி உடவனாக இருக்கும் எவன் ஒருவன் அடக்க அரிதான அடக்கி வெல்கிறானோ அவனுடைய துயரங்கள் தாமரை இலை மீது விழுந்த தண்ணீர் துளிகள் போல அவனை விட்டு அகலும் வழி செல்லும் ரதம் போல பொங்கி வரும் கோபத்தினை அடக்கி ஆள்பவனே நான் சரியான சாரதி என்று சொல்வான் மற்றவர்கள் கையில் வைத்திருப்பவர்களே வாழ்வின் முடிவு என்பது அனைவருக்கும் பொதுவானது எனவே அதை கண்டு மிரள தேவையில்லை வயது முடிந்த பெரியவரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு ஆயுள் அழகு இன்பம் வலிமை என்றும் நான்கு பயன்களும் அதிகரிக்கும் மாசுக்கள் அகன்று நீ நீட்டால் ஒளிமிக்க மேலாளர் வாழும் உலகை நீ அடையாளம் அதன் பிறகு உனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை வாழ்க்கைக்கு கடலுக்கு நடுவே தீவை போல நீ அரண் செய்து கொள் ஊக்கமும் அறிவும் உடையவனாயிரு அடக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட தியாகம் ஒரு ஒருநாள் வாழ்ந்தவனுடைய வாழ்வு சிறப்பு அனைவரையும் நேசியுங்கள் எப்பொழுதும் அவருடன் சேர்ந்து தான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெறுவீர்கள் கடலில் வந்து கலக்கும் ஆறுகள் தங்கள் தனிப்பட்ட தன்மையை இழந்து மகா என்ற பெயரில் வழங்கப்படுவது போல் எல்லா ஜாதியினரும் தங்கள் வம்சாவளியை துறந்து ஒற்றுமையா இருந்தால் சகோதரவர் ஆகிவிடுகிறார்கள் பூமிக்கு ஒப்பான பொறுமையும் வாசல் தூண் போன்ற உறுதியையும் சேற்றில்லாத குளத்து நீர் போன்ற தூய்மையும் யாரிடம் இருக்கின்றதோ அவன் பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் சிக்கிக் கொள்வது இல்லை நல்ல குணமுள்ளவர்கள் எதிலும் பற்றுக் இல்லை இன்பங்களை விரும்பி இரைச்சல் போடுவதும் இல்லை சுகமோ துக்கமோ எது ஏற்பட்டாலும் எஞ்சிலைவதும் இல்லை சோர்வு கொள்வதும் இல்லை பிறரது குறை நிறைகளை கவனிக்காமல் நாம் செய்யும் நல்வினை தீவினைகளில் உங்கள் குறைகளில் கவனம் செலுத்த வேண்டும் வாழ்க்கை தனக்கு மட்டுமல்லாது தான் வாழும் சமூகம் உலகம் என்று அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் வாழ்வில் நல்ல செயல்களை செய்யுங்கள் யாரையும் எதற்காகவும் துன்புறுத்தாதீர்கள் வாய்மையை உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதன் இனிமை கசப்பானது என்று கருதினாலும் அதை உறுதியாக பிறருக்கு தீங்கு நினைப்பது எப்பொழுது மற்றவருக்கு நன்மை எழுக்கும் விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யுங்கள் அனைவரும் உடலிலும் ஒரே ரத்தம் தான் இருக்கிறது பிறப்பால் யாரமும் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது நன்மை ஏற்பட்டாலும் சரி கெடுதல் ஏற்ப சரி உனது செயல்களின் பலன்களை நீ அடைந்தி ஆக வேண்டும் இதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை அறிவோடும் விழிப்போடும் வாழ்க்கை நடத்துபவர்கள் ஞானம் என்னும் மேலான நிலைமையை அடைவர் தவறை மீண்டும் அனுமதிக்க கூடாது அதை திரித்தி கொள்வதே நல்லது நல்லது செய்ய காலம் தாழ்த்தாதீர்கள் இல்லாவிட்டால் மனம் தீமைக்குள் நுழைந்து விடும் வெளித்தோற்ற பற்றிய கவலை வேண்டாம் ஆனால் உள்ளம் எப்பொழுதும் தூய்மையுடன் இருக்கட்டும் அறிவின் துணை கொண்டு உண்மையை அறிய முயற்சிக்க வேண்டும் வீண் காலத்தை வீரியமாக்க கூடாது வேண்டாதவற்றை கடல் அலைகள் கரையில் தள்ளி விடுவது போல ஒழுக்கமற்றவரின் நட்பை அறவே ஒதுக்கி விடுவது நல்லது உலகம் உள்ளவரை இன்பம் துன்பம் இருண்டும் இருந்து தான் இருக்கும் மனதை உள்நோக்கி திருப்புங்கள் உங்களின் குறைகள் உங்களுக்கு தெரிய வரும் ஈகையோ இன்பமோ மேலான இன்பம் கொடுத்து மகிழ்வார்கள் நல்வாழ்வு பெறுவார் பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் அளிக்கின்ற செயல்களில் மட்டும் ஈடுபடுங்கள் காலம் காலமாக சொல்லப்பட்டு வந்ததற்கு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள் உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள் தூய்மையும் நேர்மையும் உங்களின் இரு கைகளாக இருக்கட்டும் சுய பரிசோதனை மூலம் நம்மிடம் உள்ள தீய குணங்களை அகற்ற முடியும் இரக்க சிந்தனையை யாரும் சொல்லித்தர இயலாது அது இயல்பாய் மனதில் அமைந்திருக்க வேண்டும் இயற்கையின் ஈடுபடுங்கள் ஒவ்வொரு கணக்கொழுதலும் பயனுள்ளதாக்குங்கள் அது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும் தனக்குத்தானே அமையப்பட்டிருக்கும் மனிதன் தனக்குத்தானே போராடித்தான் சுதந்திரம் பெற முடியும் உணர்வுடன் இருங்கள் அதே சமயத்தில் உணர்வில் இருந்து விலகியிருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள் யாரையும் விரோதியாக கருகாதீர்கள் ஏனென்றால் பகையுணர்வால் தீமை மட்டுமே விளைகிறது தன் குறையை அறியத் தொடங்கி விட்டாலே மற்றவர்களைப் பற்றிய பேச்சுக்கே நேருந்திருக்காது இரவு பகலாக்கிறது பகல் இரவாகிறது இரண்டுமே திறந்து மனதுடன் பாராட்டுங்கள் ஒழுக்கல் உள்ளவர்களோடு உறவாடையுடன் அறிவாளிகளின் சுவாசத்தை தேர்ந்து பெறுங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த பல்லை காட்டி சிரிக்க வேண்டாம் புன்னகை ஒன்றே போதுமானது அந்தி செய்து மற்றவர்களுக்கு துன்பம் இழப்பவர்கள் வென்றதாக சரித்திரன் இல்லை அவர்கள் தோல்வியை தழுவதே உறுதி அறிவும் கல்வியும் மட்டுமே பாராட்டத்தக்கது என்று கருதுபவன் என்னாலும் தனித்தேதான் வாழ நேரிடும் தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை தவறுதலாக வழியில் பயன்படுத்தி தீங்கு செய்பவன் நிச்சயம் வாழ மாட்டான் பரிசுத்தமான ஒழுக்கம் மனிதனை அபாயகரங்களில் இருந்தும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாக்கும் உயர்நிலைகளை அடைய ஏனியை போல தூய ஒழுக்கம் உதவுகிறது நல்ல எண்ணங்களால் தன் உள்ளத்தை தூய்மையாக்கி நிலையில் மனமானது ஆழமான அமைதியான ஏணியைப் போல் தூய்மையும் நிம்மதியும் பெற்றுவிடும் மனிதனின் வாழ்க்கை அவனுடையது மனதர்ப்பமோ நிர்ணயம் செய்கிறது கடைசி வரை கூட வருவார்கள் என்று யாரையும் நம்பாதீர்கள் தேவை முடியும் வரைதான் இங்கு எல்லா பயணமும் ஒரு நீண்ட நல்ல அமைதியான தூக்கம் உங்களது பல பிரச்சனைகளை தீர்க்கும் யாருக்காகவும் உங்கள் தூக்கத்தை தொலைக்காதீர்கள் உனக்கு பின்னால் பேசப்படும் வார்த்தைகளுக்கு நீ உரிமை கோராத வரைக்கும் அது உனக்கானது அல்ல யார் உன்னை பற்றி புறம் பேசினாலும் அதை பற்றி கலங்காதே நம்பிக்கை மற்றும் வேண்டுதல் இரண்டும் கண் தெரியாது ஆனால் அவை இரண்டும் சாத்தியமற்ற விஷயங்களை கூட சாத்தியமாக்கும் கடற்பறைக்கு இடம் கொடுக்காத பாறை வேறுக்கு எப்படி இடம் கொடுக்கின்றது அதிகாரத்திற்கு பணியாதது அன்புக்கு அடிப்பணியும் நல்ல உறவு என்பது கடிகாரமுள்ளை போன்றது அடிக்கடி சந்தித்துக் கொள்ளவில்லை என்றாலும் எப்பொழுதும் தொடர்பிலேயே இருக்கும் விட்டு கொடுப்பதற்கும் விட்டு போவதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள் உறவுகளே தீவு இல்லை என்று நினைப்பவர்கள் விட்டு போகின்றார்கள் அழகார இல்லாத முகம் ஆணவம் இல்லாத அறிவு அளவுக்கு அடங்காத ஆசை ஒழுக்கம் நிறைந்த காதல் துன்பம் தராத இன்பம் முன்னேற தூண்டும் அவமானம் இவைகள் என்றும் பேரழகானவையே குடிப்பவனை விட பிறரின் குடியை கெடுப்பவனே கெட்டவன் அப்படிப்பட்டவனுக்கு உங்கள் வாழ்வில் இடம் கொடுக்காதீர்கள் ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை பயங்கரமாக இருப்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் இல்லை பழக்கிப்பார் பின்னர் புரிந்து கொள்வாய் வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ உன்னை அவமானப்படுத்தியதோ உன் மதிப்பு மரியாதை செய்ததோ அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு இருப்பது போல் மனிதர்கள் இருப்பார்கள் ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால் நாம் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது வேஷமில்லா அன்புக்குத்தான் வழியும் வேதனையும் சற்று அதிகமாகவே இருக்கும் நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாது இங்கு சிலருக்கு தேவை உன் மரணம் அல்ல உன் அழுகை

அவர்களுக்கு தெரிந்தே செய்தது முடிந்ததையும் சரி இழந்ததையும் சரி எப்பொழுதும் நினைவில் கொள்ளாது அது உன்னை விடாது உங்களை கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புழம்பாதே இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை இங்கு பலரும் போலியான வாழ்க்கை தான் வாழ்க்கின்றார்கள் அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே நல்லவனாயிரு ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்துக்கொள் பகையனே நீயும் பகைக்கொள் நட்பெனில் நீயும் நட்பு கொள் எல்லோரையும் நம்புவது உன்னை தானே முட்டாளாக்கும் நல்லவர்கள் சாபம் கிட்டால் அது பலிக்கும் ஆனால் சாவம் விடுகிறவர்கள் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள் வேஷம் இல்லாத அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் அதிகம் கிடைக்கும் தாங்க பழகி கொள்ளுங்கள் வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களே

இருக்கும் கிடைக்காத உணவும் உதவாத உறவும் தேவையில்லை வழியே பெரிய வழி எது தெரியுமா நம் கூடவே இருந்து சிரித்து பேசிப்பேன் நம் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்னும் செய்யாதது போல் நடந்து கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே கற்கண்டும் தான் இருக்கும் உண்ட தெரியும் இனிக்கும் உறவுகளும்ழைக்கு ஒது போல ஒரு சில உறவுகளிடம் இருந்தும் ஒதுங்கி நிற்பது எவ்வளவோ நல்லது உயிர் கொடுக்கும் அளவிற்கு உறவுகள் வேண்டாம் எங்கேயும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் இருந்தால் போதும் என்னத்தான் உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில மாற்றங்கள் வலிக்கத்தன் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்கு தான் தெரியும் ஏமாற்றத்தின் வழி என்னவென்று நமக்கு மனவழியை தருவார்கள் சிலர் நமக்கு மன வலிமையை தருவார்கள் வலிமையை கடந்து செல்வோம் யார் மீதும் அளவு கடந்த அன்பு வைக்காதீர்கள் அவர்களின் சிறு மாற்றங்கள் கூட நம்மை அதிகம் காயப்படுத்தும் பாசம் குறைந்தால் பேசும் நேரமும் குறைந்து விடுகிறது அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள் பின்பு மனதை கொள்ளுவார்கள் பழகாமலேயே இருந்திருக்கலாம் என்று நினைக்க வைக்கிறது சில உறவுகள் வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கும் விளக்கும் போது ஒன்றை மட்டும் நன்றாக உணர்த்திவிட்டு போகிறார்கள் வாழ்க்கையே யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக வாழ பழகிக்கொள் என்று சில உறவுகள் வாழகு வீடு போன்றது எவ்வளவுதான் அன்பு செலுத்தினாலும் அவர்களுக்கு தற்காலிகமாகவே கடினமான பாதைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான இலக்கையே சென்றடையும் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே நீ உயர்ந்தால் பேசும் சமுதாயம் உன்னை தாண்டி பேசவும் தயங்குவது இல்லை உன்னால் ஆகாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே உங்களை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல